திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய்க்காண்டம் அர்ச்சனை படலம் 65வது படலம். கண்ணிதன் வதுவைக் கரிகளாய் லிங்கக் கடவுளும் அவை கருங்கோட்டு வன்னியும் படுநீர்க்கூவலும் வந்த வழி இது. மதுரை நாயகனை சென்னியில் வைத்த முனிவனை பூசை செய்து மாதவர் ஒருங்கு எய்தி பன்னிற மலர்த்தூ ஆலவாயானை பரவிய பரிசது பகர்வாம். வணிகப் பெண்ணின் திருமணத்திற்கு சாட்சியாக சிவலிங்கமூர்த்தியும் வன்னி மரமும் கிணறும் தோன்றிய திருவிளையாடலை நாம் இதுவரை கண்டோம். இனி திரு ஆலவாயில் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய சோமசுந்தர கடவுளை தன்னுடைய சென்னியின் மேல் 12 அங்கலத்திற்கு மேல் வைத்து தியானித்த குருமுனிவன் துவாதசாந்த தலத்தில் வைத்து வழிபாடு செய்த அகத்திய மாமுனிவர் அவர் தன்னுடைய மாணாக்கர்களோடு திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானை வந்து மலர் தூவி வழிபட்ட வரலாறை இனி நாம் காணலாம். போத ஆனந்த தனிக்கடல் பருகும் புயல் புரை முனிவனை வசிட்ட மாதவன் ஆதி முனிவரும் லோபா முத்திரை தன்னோடும் வரித்து போதொடு சாந்தம் மான் மதம் தீபம் புகை முதல் கருவி கை கொண்டு மேதகு சிறப்பால் அர்ச்சனை செய்து பின்னுமோர் வினா உரை செய்வார். அகத்திய மாமுனிவர் கடல் நீரை தன்னுடைய உள்ளங்கையால் உண்டவர். அது அன்றி போத ஆனந்த தனிக்கடலையும் தன் துணைவியார் லோபா முத்திரையுடன் இருந்து வசிட்டர் முதலான மாமுனிவர்களோடும் போதோடு சாந்தம் மலரும் நிலையில் இருக்கக்கூடிய மலர்களையும் சந்தனம் தூபம் தீபம் இவைகளையும் கையில் கொண்டு சிறப்பான முறையில் திரு ஆலவாய் சொக்கநாத பெருமான் சத்சித்த ஆனந்த பொருளாய் இருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமானை வழிபாடு செய்த பின் மீண்டும் ஒரு வினா உரை நிகழ்த்துகின்றார்கள். கோட்டஞ்சிலை வளைத்த கூடல் பிரான் ஆடல் கேட்டு அஞ்செவி படைத்த பேரடைந்தேம் கேட்டபடி நாட்டம் கழிப்ப நறுமலர் தூய் கண் இறைஞ்ச வேட்டங்கள் யாங்கள் என ஓதினார் மெய்த்தவரே.
நான்மாடக்கூடலின் தலைவனாகிய சோமசுந்தர கடவுளின் திருவிளையாடல்களை இதுவரை கேட்டு அந்த கேட்டதின் செவி பெற்றதன் பயனை அடைந்தோம். செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனிப்பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ என்று திருநாவுக்கரசு பெருமான் திரு அங்கமாலையில் செவி பெற்றதன் பயன் சிவன் எம் இறை அவனுடைய மேனிப்பிரான் செம்பவள எரிபோல் மேனிப்பிரானுடைய திறம், அவனுடைய பேராற்றல்களையும் அவனுடைய நாமங்களையும் கீர்த்திகளையும் கேட்பதே செவி பெற்றதன் பயன் என்று காட்டியிருப்பார். அதுபோல் இந்த வசிஷ்டர் முதலான முனிவர்களெல்லாம் அகத்திய பெருமானிடம் நாங்கள் திருவிளையாடல்களையெல்லாம் கேட்டு அதனால் செவி பெற்றதன் பயனை அடைந்தோம். அவ்வாறு கேட்ட வண்ணமே கண்களெல்லாம் கண்டு களிக்க நாங்கள் திரு ஆலவாய் பெருமானை நறுமலர்களெல்லாம் தூவி வணங்குவதற்கு விருப்பமுடையவர்களாக இருக்கின்றோம். கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ என்று அப்பர் பெருமான் கூறுவது போல இம்முனி சிரேஷ்டர்களும் காதின் பயனை பெற்றோம், இனி நாங்கள் கண்களால் பெற்ற பயனையும் பெற விரும்புகின்றோம்னு கூற என்ற அறவோர் எதிரே முகமலர்ந்து குன்றமடக்கும் குறுமுனிவன் கூறுவான், நன்று முனிகள் இதனை நானும் உள்ளத்து எண்ணியாங்கு ஒன்ற மொழிந்தீர் என்றான் பின்னும் வியந்து ஓதுவான். முனிவர்களெல்லாம் கூறியதை கேட்ட குறுமுனிவர் முகமலர்ந்து, முனிவர்களே நன்று கூறினீர்கள், நானும் என்னுடைய மனதில் நினைத்த வண்ணமே நீங்களும் இவற்றை மொழிந்தீர்கள் என்று வியந்து கூறி, பன்னான் மறைமுடியும் தேரா பரசிவனை என்னால் அளவிறந்த எக்கலையால் கண்டு உள கண்ணால் அறியாதார் வீட்டின்பம் காண்பரோ மண்ணாதி ஆறாரும் நீத்த தனி மாதவரே. மண் முதலான 36 தத்துவங்களையும் கடந்து பெருந்தவத்தினை உடைய மாதவர்களை நான்கு மறைகளின் அந்தமும் கண்டறியாத பரசிவனை காண்டல் அளவையாலும் கருதல் அளவையாலும் கண்டு உணர முடியாத பரம்பொருளை எண்ணத்தால் கருவி கரணங்களால் காண முடியாத இறைவனை வாக்கு மனங்களால் அறியப்படாத பரம்பொருளை திருவருள் துணையால் உள்ளத்தில் கண்டு வழிபடுபவர்களுக்கு வீட்டு இன்பம் பெறுவரே அன்றி அகத்தின் கண் காணாதார் வீட்டு இன்பத்தை காண்பார்களோ மாயா தத்துவங்களிலிருந்து நீங்கி நிற்கும் மாதவர்களே நீங்களே கூறுங்கள் என்று அகத்தியர் கூற, அஞ்செவியில் ஊறுபட கேட்டபடி ஆலவாய் பஞ்சமுகச் சோதி பரனை போய் அர்ச்சித்து நெஞ்சம் நெகக் கண்டு நினையா வழி நினைந்து வஞ்சவினை வேர்களைவான் வம்மின்கள் என்றானே. உள்ள கண்ணில் பெருமானை காண்பவர்களே வீட்டின்பம் பெறுவார்கள் என்று திரு ஆலவாய் பெருமானை சென்று கண்டு அர்ச்சித்து நெஞ்சு நெகும்படியாக தரிசனம் செய்து நினையா வழி நினைந்து, மறந்தால்தான் திரும்ப நினைக்கணும். அதனால இறைவனை மறவாது எப்போதும் வழிபட்டு அர்ச்சனை செய்து வஞ்ச வினை வேர்களைவான், பிறவிக்கு காரணமாகிய வஞ்ச வினைகளை நீக்குவதற்காக விரைந்து வாருங்கள் என்று அகத்திய மாமுனிவர் கூற, மங்கள ஓரை வரு தினத்தில் வான் இழிந்த கங்கை படிந்து உலகநாயகனை கைதொழுது புங்கவர் முன் சங்கற்பம் செய்து அனுச்சை பூண்டொழுகி அங்கு அவர் வாய் ஆசிமொழி கேட்டு அகமகிழ்ந்தே. வசிட்டர் முதலான முனிவர்களெல்லாம் அகத்திய மாமுனிவரின் முன் சென்று சங்கற்பம் செய்து அவருடைய நல்வாழ்த்துக்கள் ஆசியையும் பெற்றுக்கொண்டு மனம் மகிழ்ந்து விடைபெற்று கொண்டு ஒரு நல்ல மங்கள நல் ஓரை நாளில் வானிலிருந்து இழிந்து வான் உலகத்திலிருந்து இறங்கி வந்து கங்கையில் நீராடி உலக நாயகனை காசியில் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய விஸ்வநாத பெருமானை கைகளால் தொழுது வணங்கி போற்றி இசைத்து பின் ஐம்புலனும் கூடல் பெருமான் அடி ஒதுக்கி நம்பன் உரு எழுத்து ஐந்து நாவாட கைகூப்பி தம் புனித சைவ தவ தெய்வ தேர்மேல் கொண்டு உம்பர் வழிநடக்கல் உற்றார்கள் நல் தவறே. அம்முனிவர்களெல்லாம் சோமசுந்தர பெருமானை காணணுன்ற பெரும் விருப்பத்தால் ஐந்தெழுத்தை நாவார நாவில் உரி ஏற்றி கைகளை முடிமேல் கூப்பிக்கொண்டு வான்வழியாக தேரில் தெய்வ தேரில் ஏறி ஆகாய விமான வான ஊர்தியில் ஏறி வான்வழியாக வந்தார்கள். செய்ய சடையர் திருநீறு சன்னித்த மெய்யர் தவ நோற்றிழைத்த மேனியினர் உட்புறம்பும் துய்யர் அணிகண்டிகையர் தோலும் மருங்குடையர் ஐயர் தவத்துக்கு அணிகலம் போல் போதுவார். அம்மா முனிவர்களுடைய தவ கோலத்தை காட்டுகின்றார். சிவந்த செஞ்சடையை உடையவர்களாக, திருநீர் சன்னித்த மேனியவராக, எப்பொழுதும் சரியை கிரியை யோகங்கிற அந்த தவத்தையே புரிவதால் இளைத்த மேனி உடையவர்களாக, உள்ளும் புறமும் தூய்மை உடையவர்களாக, ருத்ராக்க மாலையை அணிந்தவர்களாக, பூசு நீரு போல் உள்ளும் புனிதர்களாக வந்தார்கள் வான ஊர்தியில் ஏறி. புண்ணியம் தழைக்கும் தெய்வத்தலங்களும் புலன்கள் வென்றோர் நன்னிய வண்ணமும் தீர்த்த நதிகளும் தவத்தோர் நோக்கும் வண்ணமும் நோக்கி நோக்கி மலையமா முனிவன் காட்ட கண்ணினை கழிப்ப நோக்கி கை தொழுது இறைஞ்சிச் செல்வார். புண்ணிய தலங்களில் புரியும் சிவ புண்ணியங்கள்லாம் ஒன்று பலவாக பெருகும். அதனால் புண்ணியம் தழைக்கும் தெய்வ தலங்கள் இவை என்றும் மூர்த்தி தலம் தீர்த்தம்னு சிறந்த புண்ணிய தலங்களையும் அகத்திய மாமுனிவர் கண்டு காட்ட மற்ற மாமுனிவர்களெல்லாம் கைகூப்பி வணங்கி இறைஞ்சி செல்கின்றார்கள். சீறுகொள் இலங்கை வேந்தை செகுத்திட ராமன் பூசித்து ஆரணி விரூபக் கண்ணன் அருள் பெரு தலம் ஈது உம்பர் ஏறி விழுந்து இறந்தோர் முன்னம் எண்ணிய எண்ணியாங்கே மாறிய பிறப்பின் நல்கு மலை இது காண்மின் காண்மின். சீர்கொண்ட இலங்கை மன்னனாகிய ராவணனை கொன்றதற்கு அப்பாவம் நீங்குவதற்காக ராமன் பூசித்து வழிபட்ட தலம் இது காண்மின்கள். கங்கையை அணிந்த விரூபாக்கனாகிய சிவபெருமானது திருவருளை பெற்ற ஏமக்கூடம் இப்பதி காணுங்கள். எண்ணியவற்றை எண்ணியாங்கே முடிக்கக்கூடிய தலங்கள் ஸ்ரீசைலம் என அழைக்கப்படும் திருப்பருப்பதம், பிறவிச் சூழலிலிருந்து நீக்கக்கூடிய திருக்கோகரணம், இவற்றை நீங்கள் புறத்திலும் காணுங்கள், அகத்திலும் உள்ளத்திலும் கண்டு வழிபாடுங்கள் என்று காண்மின்கள் காண்மின்கள் என்று காட்டி, மேலும் சுரபி நீள்செவி லிங்க சுடர் உரு ஆயினான் தன் ரவியினில் திருத்தேர் மன்றல் நடக்கும் ஊர் இவ்வூர் மேலை உறவு நீர் கரைத்தேழ் மாதத்து உயர்ந்த கார்த்திகையில் தேர் ஊர்ந்து தரவு நீர் சடையான் வேள்வி நடக்கும் ஊர் இவ்வூர் காண்மின். அகத்திய மாமுனிவர் வசிட்டர் முதலான மாதவர்களுக்கெல்லாம் வான ஊர்தியில் செல்லும் பொழுதே ஒவ்வொரு தலங்களாக அவற்றின் புண்ணிய பயன்களையும் கூறி அவற்றை காணுங்கள் காணுங்கள் என்று கூறி ஆற்றுப்படுத்துகின்றார். பசுவினது நீண்ட காதை போல ஒளிவுடைய லிங்க வடிவமாகிய இறைவனது திருத்தேர்விழா நடக்கும் திருக்கோக்கரணம் இப்பதியாகும். தேள் மாதத்து உயர்ந்த கார்த்திகையில், கார்த்திகை திங்களில், கார்த்திகை நாளில் பாம்பையும் கங்கையையும் அணிந்து பெருமான் தேரில் ஏறி அருள வேள்வி நடக்கக்கூடிய அந்த ஊர் திரு அஞ்சைக்களம் இப்பதியாகும். இதை காண்மின்கள். திருக்கோக்கரணம் என்ற தலமானது ராவணன் இலங்கையில் பிரதிட்டை செய்வதற்காக லிங்க திருமேனியை இமயமலையிலிருந்து கொண்டு வந்த பொழுது வானவர்களின் வேண்டுகோளின்படி விநாயகப் பெருமான் அதை வாங்கி கீழே தரையில் வைத்துவிட ராவணன் அதை பெயர்த்து எடுக்க தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் கொண்டு அதை இழுத்த பொழுது அந்த லிங்க திருமேனி பசுவின் காது போல குலைந்ததால் அதற்கு திருக்கோக்கரணம் என்பது பெயர். அடுத்து கார்த்திகை மாதத்தில் வரும் திருக்கார்த்திகை என்று தேர் உலா வரும் திரு அஞ்சைக்களம் அந்த பதியை காணுங்கள். விற்பயில் தடக்கை வேடன் மென்ற ஊன் பாகம் பார்த்தோன் பொற்புரு கிரீஇ தண்டம் புழைபட இடத்தாள் நீட்டி அற்புதன் காளி தோற்க ஆடியது இது மா நீழல் கற்புடை ஒருத்தி நோற்கும் பிலமிது காண்மின் காண்மின். வில்லேந்தியவராக வேடர் குலத்திலே அவதாரம் செய்த கண்ணப்ப நாயனார் மென்ற ஊனினை சுவை பார்த்த பெருமான் எழுந்தருளியுள்ள திருக்காளத்தி மலை இது. கண்ணப்ப நாயனாரின் அன்பை உண்ட திருக்காளத்தி பெருமான் இருக்கும் திருக்காளத்தி மலை இது காண்மின்கள். சிவபெருமான் தன்னோடு வாது செய்த காளியை ஊர்த்துவ தாண்டம் புரிந்து அண்டம் தொலைபடுமாறு இடதுகாலை தூக்கி நீட்டி ஆடிய தலம் காளி தோற்க ஆடிய தலம் திரு ஆலங்காடாகும். அதை காண்மின்கள். இது மாமர நிழல் கீழ் கற்புடைய ஒருத்தி நோற்கும் உமாதேவியார் திருக்கைலையினின்றும் எழுந்தருளி வந்து இறைவனை பூசித்து எண்ணான்கு அறங்களும் 24 அறங்களும் செய்து தவம் புரிந்த தலம் திருக்காஞ்சிபுரம்.
கண்டு கண்டு இத்தலத்தில் உள்ள பெருமானையெல்லாம் அகத்திலையும் கண்டு வழிபாடு செய்யுங்கள் என்று கூறி திருமருமார்பன் காவல் செயல்பெற அரணை பூசித்து இருநா முகிழ்த்து நேர் நின்று ஏத்திடம் இதுவா மோத்தின் உரை வரம்பகன்ற முக்கண் உத்தமன் சந்தை கூட்டி அருமறை அறவோர்க்கு ஓதுவித்திட மதனை ஓதுவித்த இடம் அதனை காண்மின். திருமகளை மார்பில் உடைய திருமால் காத்தல் தொழிலை பெறுவதற்கு சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய இரண்டு கரங்களாலையும் கூப்பி வழிபாடு செய்த தலம் திருமாற்பேறு என்னும் தலம். அதை காண்மின்கள். வேதத்தின் பொருள்களையெல்லாம் கடந்து நின்ற முக்கண் இறைவன் சிவபெருமான் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தை ஓதுவித்த தலம் திருவோத்தூர். அதனை காண்மின்கள். அடி முடி விலங்கும் புல்லும் அளந்திடாது அண்டம் கீண்டு நெடுகிய நெருப்பு நின்ற நிலை இது. முள்வாய்க் கங்கம் வடிவெடுத்து இருவர் நோக்கு மலை இது. பல்வேறு ஊழி இடையுற முன்னும் பின்னும் இருக்கும் அக்குன்றைக் காண்மின்களே. தாம் தாமே பரம் என்று தருக்குற்று திருமாலும் பிரம்மனும் முறையே பன்றி உருவும் அன்ன உருவும் கொண்டு தேடி அளந்தும் காணா முடியாது அண்டத்தை கிழித்து நீண்ட அனல் வடிவமாய் அவர்கள் அடியும் முடியும் காணாது அயற்சி உருமாறு நீண்ட அக்னி உருவமாகிய சிவபெருமான் நின்ற இடம் திரு அண்ணாமலை காண்மின்கள். கங்கம்னா கழுகு, கழுகு வடிவெடுத்து இருவர் 4 யுகங்களிலும் தவம் புரிந்த தலம். சண்டன், பிரசண்டன், சம்பாதி, சடாயு, சம்புகுத்தன், மாகுத்தன், புடா விருத்தான்னு இவ்விருவர்களும் கழுகு உருக்கொண்டு சிவபெருமானை பூசித்து பேறு பெற்ற தலம் திருக்கழுக்குன்றம். பல பல ஊழி காலங்களிலும் அழிவின்றி நிலையாது நிலை பெற்றிருக்கக்கூடிய பழமையான மலை திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம். பல பல ஊழிகள் கடந்தும் இன்னும் நிலைத்து இருக்கக்கூடிய திருமுதுகுன்ற தலம். இத்தலத்தை காண்மின்கள் காண்மின்கள் என்று ஆகாய மார்க்கமாக வானவூர்தியில் வரும் அகத்திய முனிவர் தன்னுடைய மாணாக்கரான வசிட்டர் முதலான முனிவர்களுக்கெல்லாம் திரு ஆலவாய் வரும் வழியில் உள்ள புண்ணிய திருத்தலங்களையெல்லாம் காண்மின்கள் காண்மின்கள் என்று கண்டு காட்டி வருகின்றார். திருச்சிற்றம்பலம்.